அதுலயே வந்து கோட் டைப் 499 ரூபாய்க்கு இதெல்லாம் கிடைக்குமாங்க? வாய்ப்பே இல்லைங்க. 49 ரூபா, 349 rupees. இங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க.
டிசைனு கீழே பார்டர் கொடுத்துருக்கு, ஸ்டோன் ஒர்க்கு
வெறும் 89 ரூபா, ஜஸ்ட் 89 rupees கொடுத்துட்டு இருக்காங்க. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல ஒரு சூப்பரான தரமான ஸ்பாட்டுக்கு நம்ம வந்திருக்கோங்க. செம்மையா ஆஃபர் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பர் கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆஃபர் அள்ளி கொடுக்கக்கூடிய கடை அப்படின்னு சொன்னதுமே நீங்க நிறைய பேர் கெஸ் பண்ணிருப்பீங்க. நம்ம மதுரையில இருக்கக்கூடிய லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்தா சூப்பரான வீடியோ, ஆஃபர் வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. ஸோ எப்போதுமே ஆஃபர் கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த தடவை உங்களுக்காக தீபாவளிக்காக ஸ்பெஷலா சூப்பரான ஆஃபர், அதுவும் வந்து குர்த்திஸ்ல டாப்ஸ்ல வந்து ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 90 rupees, 90 ரூபாயில இருந்து டாப்ஸ் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க நம்மளுடைய லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல. நீங்க லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்க்கு வரணும் அப்படின்னா மதுரை வந்துருங்க. மதுரையில புது Rajmahal main road, Chintamani theatre road, Chintamani theatre ரோட்ல ஸ்ட்ரைட்டா வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசி பாத்திர கடை சந்தி எல்லாமே தாண்டினதுமே நேஷனல் டிரான்ஸ்போர்ட்டுக்கு பக்கத்துல ராம்ஜி ஸ்வீட்ஸ் மாடியில லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் லொகேட் ஆயிருக்குங்க. ஸோ உங்களுக்கு லொகேஷன் அப்படியே கொடுத்துருக்கேன் அண்ட் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்குது. 90 ரூபாய்க்கு செம்ம தரமான ஆஃபர்ல டாப்ஸ், என்ன டாப்ஸ் அப்படின்றது நீங்க பார்க்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எண்ட் வரைக்கும் பாருங்க. இந்த ஆஃபர் மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான சூப்பரான ஆஃபரும் நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துக்கலாமா? 90 ருபீஸ்க்கு டாப் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு அந்த ஆஃபர் காமிச்சிடலாம்னு சொல்லிட்டு வீடியோல ஃபர்ஸ்ட் அந்த ஐட்டம் எடுத்தாச்சுங்க. 90 ருபீஸ். இந்த சூப்பரான அருமையான அழகான ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரைட் கட் குர்த்தி கலெக்ஷன் 90 ரூபாய், 90 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. 90 ருபீஸ்க்கு இப்போ இது வந்துட்டு உங்களுக்கு ஹோல்சேலுக்கு எடுத்தா இன்னும் கம்மியா வரும்ல ஜி?
ஒரே
ஒரே rate. Okay, wholesale and retail ஒரே ரேட். ஓகே, இப்போ இதுல வந்துட்டு சைஸ் என்னென்ன சைஸ் வச்சிருக்கீங்க?
XL XXL.
Okay, XL and XXL size 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபாயில் பிரிண்டட் டிசைன் பாத்தீங்க. அடுத்ததா வந்து ஒயிட் பிரிண்டட் ஒர்க், ஃபுல்லா ஃபேப்ரிக் ஃபுல்லாவே ஒயிட் பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கக்கூடிய அழகான குர்த்திஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாமே 3/4 ஹேண்டு ஸ்ட்ரைட் கட்டுங்க. ரொம்ப சூப்பரா இருக்குது. துணி என்ன துணி ஜி?
Rayon full
rayon, full ரேயானா உங்களுக்கு 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு செக்குடு டைப்பு. செக்குலேயே நிறைய கலர்ஸும் இருக்கு, டிசைன்ஸும் இருக்கு. இப்போ வந்து ஓப்பன் பண்றது எல்லாமே ஒரு ஒரு பீஸ், ஒரு கட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பீஸ் தான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுலயே டிசைன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எனக்கு பாக்குற வரைக்கும் ஒரு 30 to 50 design இருக்கும்னு தோணுது. அவங்ககிட்டே கேட்டலாம், எவ்வளவு டிசைன்ஸ் இதுல வச்சிருக்கீங்க?
50-70 டிசைன் இருக்கு.
ஸோ 50 to 70 designs வச்சிருக்காங்க. எல்லாமே சூப்பரான ஐட்டம், தரமான ஐட்டம். ஜஸ்ட் 90 ரூபாய், 90 ருபீஸ்க்கு இந்த அருமையான கலெக்ஷன் கிடைச்சிட்டு இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ராஜஸ்தானி பாந்தினி பிரிண்டட் ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு super kurti collection, wow collection, செம்மையா இருக்கா? உண்மையிலே வேற லெவலுங்க. எல்லாமே ரேயான உங்களுக்கு 90 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் தான். நீங்க நேர்ல வர முடியல அப்படின்னா 90 ரூபாய்க்கு ஒரே ஒரு டாப்ஸையாவது வாங்கிடணும் இந்த கடையில இருந்து நினைச்சா தாராளமா வாங்கலாம். சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்க ஆன்லைன்ல பே பண்ணி 90 ரூபாய் மட்டும் கட்டி இந்த ஒரு டாப்ஸ் பிடிச்சிருக்கு எனக்கு அப்படின்னா அந்த ஒரு டாப்ஸ் மட்டும் கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும், இந்த ஆஃபர் வந்து எத்தனை நாளைக்கு இருக்கும், நம்ம எத்தனை நாளைக்கு வாங்கிக்கலாம், இது கலெக்ஷன் எவ்வளவு அவைலபிள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 90 ரூபா டாப்ஸ் XL and XXL ரெண்டு சைஸ்ல இருக்கக்கூடிய இந்த 90 ரூபா ஆஃபர் உங்களுக்கு தீபாவளி வரைக்கும், அப் டு தீபாவளி உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்குங்க. ஸோ தீபாவளி வரைக்கும் நீங்க வந்து இந்த டாப்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்னாலும் சரி, ஆஃப்லைன்ல கடையில டேரக்டா வந்து விசிட் பண்ணீங்கனாலும் நீங்க இந்த டாப்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 50 to 70 designs இருக்குது. இது special Deepavali offer tops. 189 rupees, 189 ரூபாய்க்கு அடுத்த சூப்பரான தரமான ஆஃபர் டாப்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல நான் பீசஸும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு, எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இதுல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே நல்ல அருமையான டிசைன்ஸ், அழகான பிரிண்டட் டிசைன்ஸ். இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் வாவ் கலெக்ஷன் தான். ஃபுல்லா வந்து ஹெவி ஹெவி ஐட்டம். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 330 ரூபா 50 ரூபாய் கொடுக்கக்கூடிய ஐட்டம் வெளியில. பட் இவங்க கிட்ட வந்து ஜஸ்ட் 189, 189 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
189, 285 விற்கிறேன் நாங்கள்.
ஓ, 285 வித்தது நீங்களே. ஓகே, நீங்களே 285.
இப்போ 189 ஆஃபருக்காண்ட ஆஃப்.
ஓகே, 285 ரூபாய்க்கு இவங்களே வித்துருக்காங்க. இப்போ தீபாவளிக்காக ஆஃபர்ல இந்த ஐட்டத்தை வந்துட்டு உங்களுக்கு 189, 189 கொடுக்குறாங்க.
துணி பாருங்க, குவாலிட்டி பாருங்கக்கா,
ஓகே,
குவாலிட்டி ஹெவி குவாலிட்டி இது.
செம்மையா இருக்குங்க குவாலிட்டி. உண்மையிலே சூப்பரான கலெக்ஷனா இருக்கு, வாவா இருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க பக்கத்துல கூட. வா, உண்மையிலே சூப்பரா இருக்குங்க. நல்லா மல்மல் காட்டன் மாதிரி அந்த ரேயானோட அந்த டெக்ஸ்டர் அவ்வளோ அழகா இருக்கு, அருமையா இருக்குது.
இது பாருங்க, XXL எவ்வளோ ஹைட்டாக இருக்கு.
ஓகே, ஜஸ்ட் 189 தான்.
ட்ரிபிள் XL போடலாம் இது.
ஓகே, ஜஸ்ட் 189 ரூபா, கிட்டத்தட்ட பிராண்டுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கு. 189 செம்மையா இருக்கு உண்மையிலே. இந்த டாப்ஸ்லாம் வாவா இருக்கு, அருமையா இருக்கு. நானே கூட இதுல ஒரு பீஸ் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். வா, உண்மையிலே டிசைன் சூப்பருங்க. 189 ரூபாய்க்கு நல்ல ராயலான ஹைஃபையான டிசைனா இருக்குது. இது பாருங்க, இதுவுமே அருமையா இருக்குது. ஓப்பன் பண்ணும்போதே அதோட லுக்கே வேற லெவல்ல இருக்கு. இதுவும் வந்து 189, ஜஸ்ட் 189 ருபீஸ் தான். யூனிக் கலெக்ஷன், வாவ் கலெக்ஷனா இருக்குது. இது எல்லாமே அவங்க காமிச்சாங்க இல்லையா, இப்போ டேக்லேயே வந்து அவங்க 285 ரூபாய்க்கு இவங்களே வித்த ஐட்டம் தீபாவளிக்காக ஸ்பெஷல் ஆஃபரா ஜஸ்ட் 189 கொடுத்துட்டு இருக்காங்க. 189 ரூபாய்க்கு நீங்க இந்த டாப்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் 189 தான்.
ஹோல்சேல் எடுத்தால் இன்னும் 10 ரூபா குறையும்.
ஓகே, ஹோல்சேல் எடுத்தா இன்னும் 10 ரூபா குறைப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ஹோல்சேல் எடுக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கே ஹோல்சேல் எடுக்கிறவங்க செட்டு செட்டாக எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இதில் பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம், 90 ரூபாயில பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம், இல்லை வேற டாப்ஸ் எடுக்கிறீங்கனாலும் பிடிச்ச பீஸ் எடுத்துக்கலாம். அந்த ஒரு ஆஃபர் பண்ணி கொடுக்குறதுனால உங்களுக்கு வந்து பீஸ் ஸ்டாக் நிற்காது. உங்களுக்கு மொத்த மொத்தமாக வாங்கிட்டு போயிட்டு விற்கலையன்ற அந்த கவலையும் இருக்காது. ஸோ ஹோல்சேல் எடுக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் தான். ஹோல்சேல் விலையில ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லா ஐட்டமுமே. அது நம்ம நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ரேட்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அதோட எவ்வளவு ரேட்டு கம்மியா, அதோட டெக்ஸ்டர் ஒரு அருமையான துணியா இருக்கக்கூடிய இந்த குர்த்திஸை எவ்வளோ ரேட் கம்மியா கொடுக்குறாங்க அப்படின்றது செம்மையா இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கிட்டத்தட்ட பிராண்டட் ஈக்குவல் குவாலிட்டி தான். பிராண்டட் டைப்பு, பிராண்டட் சைஸு தான் உங்களுக்கு இருக்கும்.
ஹைட்டு பெருசு தான் இருக்கு.
ஓகே, எல்லாமே வந்து பிராண்டட் ஈக்குவலண்டான ஒரு ஐட்டம், பிராண்டட் ஐட்டம் அப்படின்றதுனால உங்களுக்கு ஹைட்டு சைஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதிலே பாருங்க, லிவா பிராண்ட் ஐட்டம் தான் இது எல்லாமே. லிவா கலெக்ஷன் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு 189 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே வேற லெவலு. ஸோ இதெல்லாமே ரெகுலர் யூஸ் பண்ணீங்கன்னா எவ்வளோ வாஷ் பண்ணாலும் அப்படியே இருக்கும். இது எல்லாமே ரெகுலர் யூஸுக்கு the best collection. ஆஃபர்னா இதுதான் ஆஃபர். அதுவும் அருமையான ஆஃபர், தரமான ஆஃபர்ன்ற மாதிரி சூப்பரான ஆஃபர் நம்மளுடைய லக்ஷ்மி டெக்ஸ்டைல கொடுத்துட்டு இருக்காங்க. வேற லெவல் கலெக்ஷனுங்க. இங்க பாருங்க, ஒவ்வொரு டாப்ஸுமே அப்படியே சும்மா கும்முன்னு இருக்கு வேற லெவல்ல. இது எல்லாமே எந்த பீஸ் நீங்க எடுத்தீங்க அப்படின்னாலுமே 349 ரூபா தான். ஜஸ்ட் 349 ருபீஸ்க்கு இந்த அருமையான கலெக்ஷனை நம்மளுடைய லக்ஷ்மி டெக்ஸ்டைல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன் எல்லாத்தையுமே இப்போ நீங்க மார்க்கெட்ல போய் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதோட விலை நான் சொல்றேன், நீங்க செக் பண்ணிட்டு கூட வந்து வாங்கிக்கலாம். 540 ரூபா, 550 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன் எல்லாத்தையுமே நம்மளுடைய லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ல வெறும் 349 ரூபா, 349 ருபீஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 349 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்லாம் கிடைக்குமா? எங்க வேணாலும் போய் தேடி பாருங்க, கிடைக்காது. நம்ம கடையில மட்டும்தான் கிடைக்கும். இது ஒரு சேலஞ்சிங் ஆஃபர், மக்கள் செக் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய கலெக்ஷன்ஸ் அண்ட் அதுல இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு, பக்காவா இருக்குது. ஃபுல்லா வந்து heavy item, full and full உங்களுக்கு வந்து அக்கோபா ஒர்க்கா இருக்கட்டும், ஆலியா கட்டா இருக்கட்டும், அதுல இருக்கக்கூடிய எம்ப்ராய்டரி ஒர்க்கா இருக்கட்டும், டிசைனர் பேட்டர்னா இருக்கட்டும், பாப்கார்ன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல கலந்து வந்துருதுங்க.
பாக் பானு,
ஜஸ்ட் 349 ருபீஸ், 349 ரூபாய்க்கு இந்த ஹெவி கலெக்ஷன், யூனிக் கலெக்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த பீஸ் எடுத்தீங்க அப்படின்னாலுமே 349 ரூபா தான். ஆஃபர்னா இப்படி கொடுக்கணும்.
western model,
ஓகே, இதுல வெஸ்டர்ன் டைப் கூட இருக்குது. இதுவும் வந்து 349 ரூபா. ஜஸ்ட் 349 ருபீஸ்க்கு வெஸ்டர்ன் கூட கொடுக்குறாங்க. எப்படிதான் இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னே தெரியல, வேற லெவலு. நான் இப்போ உங்களுக்கு இதுல ஓப்பன் பீசஸ் கூட நான் காமிக்கிறேன். இதுலேயே வந்து ஹெவியான neck pattern, black diamond stone work இருக்கக்கூடியது, ஒயிட் ஸ்டோனு, சுரஸ்கி ஸ்டோனு, இந்த மாதிரி என்ன வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். எதை எடுத்தீங்க அப்படின்னாலுமே ஜஸ்ட் 349 ருபீஸ், 349 ரூபா மட்டும்தான். எக்கச்சக்கமான varieties, colours, designs, printed works எல்லாமே இருக்குது. எல்லாமே ஹெவி கலெக்ஷன். அதே மாதிரி குவாலிட்டியும் ஹெவி குவாலிட்டி, சைஸும் வந்து இதுல பெரிய சைஸும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. எந்த சைஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். எந்த சைஸ் எடுத்தாலும் வெறும் 349 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அதுதான் இதோட Okay, 3XL வரைக்குமே 349 ரூபா தான்.
XL, double XL, triple XL.
வேற லெவல் ஆஃபரு. உண்மையில இந்த மாதிரி ஒரு ஆஃபரை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்போ இவங்க போடுறது மட்டும் தானே ஆஃபர் இல்லை, இவ்வளோ கலெக்ஷன்ஸ் தான் இருக்கா, உங்களுக்கு வந்துட்டு ஸ்டாக் இவ்வளவுதான் இருக்கான்ற டவுட் வரும். கிடையாதுங்க. இங்க இந்த ரேக்ல இருக்கக்கூடியது அண்ட் இவங்க வந்து ஸ்டாக்ல வச்சிருக்கக்கூடியது எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. இங்க இருக்கிறது இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே வெறும் 349 ரூபா மட்டும்தான். இங்க இருந்து அங்க வரைக்கும் அடுக்கி வச்சிருக்காங்க. எல்லாமே 349 ருபீஸ் தான். இது போக 3000 பீஸ் வேலையும் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
3000 பீஸ் இருக்கு.
3000 பீஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, நல்லா வந்து ஹெவியான ஐட்டம், ஹைஃபையான ஐட்டம். இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 349 ருபீஸ், வெஸ்டர்ன் ஸ்டைல். இதுவுமே உங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரியே எலாஸ்டிக் டைப் 349 ரூபா தான். இதுவுமே சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லா floral printed designs, XL and XXL சைஸ்ல கிடைக்கும்.
இது நாயிர கட்டு,
349. ஓகே, ஆலியா கட்டு, ஆலியா கட்டுல நைரா கட்டு உங்களுக்கு வர மாதிரியான ஒரு லுக்கு.
இது ஆலியா கட், ஆலியா மாதிரி.
எல்லாமே 349 தான். ஓகே, செமையா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 349 ரூபா மட்டும்தான். ஃபுல்லா பிரிண்டட் டிசைன்ஸ், ஹெவியான ரேயான் ஃபேப்ரிக். ஆனா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Jaipur printed cotton kurti collection. இதுவும் வந்து 349 ரூபா மட்டும்தான். ஆலியா கட்ல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், மாடல்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் 349 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹெவியான ஐட்டம். இதெல்லாம் வந்து பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன். இந்த ஐட்டம் உங்களுக்கு வந்து 49 ரூபா தான்.
இது மாடல்.
ஓகே, வெஸ்டர்ன் வித் கோட் எலாஸ்டிசிட்டியோட இருக்குது. செம்மையா இருக்குது. இதுவும் வந்து 349 ருபீஸ், 349 ரூபா மட்டும்தான். இதை பாருங்க, வேற லெவல்ல இருக்கு பாருங்க. கலெக்ஷன் உண்மையிலே அருமையான கலெக்ஷனா இருக்குது. ஜஸ்ட் 349 மட்டும்தான். XL, double XL, 3XL வரைக்கும் இருக்குது.
இது காலர்,
ஓகே, இது காலர் டைப்பு.
இது காலர் வச்சு.
ஓகே, இதுவும் வந்து 349 ரூபா மட்டும்தான். சூப்பரா இருக்கு அம்பர்லா ஸ்டைல்ல.
இது பாப்கார்ன்.
ஓகே, பாப்கார்ன் துணிங்க. அதுலேயே ஆலியா கட். பாப்கார்ன்லேயே இங்க பாருங்க ஆலியா கட்டு 349 ரூபா தான். செம்மையா இருக்கு உண்மையிலே குர்த்திஸ். ஜஸ்ட் 349க்கு இவ்வளோ அருமையான அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாவே எல்லாமே gown type, maxi style, western style. அடுத்த ஒரு ஓவர் கோட், ஜெய்ப்பூரி காட்டன்லேயே ஒரு over coat type, western style, எலாஸ்டிசிட்டியோட 349 ரூபா. இதை பாருங்க, இதுவுமே வந்து 349 ருபீஸ், 349 ரூபாய்க்கு எவ்வளோ கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஃபுல்லாக ஃபைல் பிரிண்டட் டிசைன்ஸ், ஃபுல்லாக ஃபுல் மேக்ஸி ஸ்டைலு, எல்லாமே ஜஸ்ட் 349 ருபீஸ் மட்டும் தான்.
இது எக்ஸல் இருக்கு, டபுள் எக்ஸல் போடலாம்.
ஓகே, XL size double XL போடலாம்னு சொல்லியிருக்காங்க சில ஐட்டம்ஸ் தான்.
ஆமாம், டபுள் எக்ஸல் ட்ரிபிள் எக்ஸல் போடலாம். இது பெரிய சைஸ் தான் வரும்.
ஓகே ஓகே, ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் கிளாத், பிராண்டட் டைப் அப்படின்றதுனால உங்களுக்கு சூப்பராக இருக்கும். செமையாக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 349 ருபீஸ் தான். இதுவுமே வந்து 349 ரூபா தான். எதை எடுத்தாலுமே 349 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, சூப்பர் கலர், நல்ல அருமையான க்ரீனு. இப்போ இதுலேயே கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சாம்பிள் பீசஸ்னால கைக்கு வர்றதை மட்டும் தான் எடுத்திருக்காங்க. இதுலேயே கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த ப்ளூலாம் உண்மையிலே அல்டிமேட்டாக இருந்துச்சு.
200 டிசைன் இருக்கு இதில்.
ஓகே, 200 டிசைன்ஸ், 3000 பீஸ் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கு. எதை எடுத்தாலும் 349. இதுல எந்த பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த பீஸ் எடுத்தீங்கன்னாலும் 349. அதுல இந்த வெஸ்டர்ன் ஸ்டைல்லாம் உண்மையிலே வேற லெவலுங்க. 349க்கு எப்படி குர்த்திஸ் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு, அருமையா இருக்கு. ஜஸ்ட் 349 ருபீஸ். இந்த ராஜஸ்தானி ஸ்டைல் ஸ்டட் எல்லாமே உங்களுக்கு அதுல அட்டாச் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்டன்ல உங்களுக்கு நெக்ல பட்டன்ஸ் தான் பொதுவாக வைப்பாங்க. இவங்க நல்ல ஹைஃபையா ஹெவியான ஐட்டமா 349 ரூபாய்க்கு இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே 379 ருபீஸ், 379 ரூபாய் ஆஃபர் டாப்ஸ். எல்லாமே 379ங்க. எல்லாமே ஹெவி ஐட்டம், ஹைஃபையான ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு 379ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வந்து ஃபீடிங் குர்த்திஸ் கூட சில ஐட்டம்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் 379 ருபீஸ்க்கு அருமையான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. எல்லாம் branded quality, branded cloth, 379 rupees. So இதுல சைஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ப்ளஸ் சைஸும் அவைலபிள் இருக்குது.
XL, double XL, triple XL.
3XL, Okay, 3XL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இதை பாருங்க, இதெல்லாம் நல்லா ஹைஃபையான மாடலு, சூப்பராக இருக்குது. ஜுவல் நெக் டிசைனு சூப்பராக இருக்குது பாருங்க. ஜஸ்ட் 379 ருபீஸ். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது 379ல.
379ல மட்டும் 5000 பீஸ் இருக்கு.
ஓகே, 5000 பீஸ் ஸ்டாக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக பிளாக் டைமண்ட் நெக் ஒர்க் இருக்குது. இங்கே பாருங்க.
ஹோல்சேல் வாங்கினா இன்னும் குறையும்.
ஓகே, இது ஃபுல்லாகவே வந்து 379 ஐட்டம் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 379 ஐட்டம் தான். 5000 பீஸ் ஸ்டாக்கும் ரெடி ஸ்டாக் அவைலபிலிட்டியும் இருக்குது. இதில் நிறைய மாடல்ஸும் இருக்குது. எல்லாத்தையும் நம்மளால் வீடியோவில் காமிக்க முடியாது. ஸோ சில பீசஸ் நான் உங்களுக்காக உடச்சு காமிக்கிறேன். 379 ருபீஸ் டாப் கலெக்ஷனை இப்போ நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணி ஒரு பீஸ் சாம்பிள் பீஸ் நம்ம பார்க்கலாம்.
இப்போ ஓப்பன் பீஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. 379 rupees piece. சூப்பராக இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு உண்மையிலே. ஓப்பன் பண்ணோன்னே வேற லெவலில் இருக்கு. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் பேஸு, ரொம்ப அழகா இருக்கு, அருமையா இருக்கு, சூப்பராக இருக்கு. 379 rupees. எல்லாமே ஹெவி ரேயான், நல்லா அருமையான கலெக்ஷன், வாவான கலெக்ஷன், யூனிக்கான கலெக்ஷனாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
இது பாருங்க, டிசைன் எல்லாம் மாடலாக கொடுத்துருக்கேன் இப்போ.
உண்மையிலே செம்மையா இருக்குங்க டிசைன்லாம். 379 rupees top collection open piece நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. செம்மையா இருக்கு, சூப்பராக இருக்கு பாருங்க. இதுலேயே கலர் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். 379 rupees. ஒன்றுன்னா இப்போ நம்ம பார்க்கலாம். இது பாருங்களேன், என்ன கலர் ஓப்பன் பண்ண போறாங்க.
பாருங்க, டிசைன்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க.
வாவ், செம்மையா இருக்கு.
நடுவில் எல்லாம் டிசைனு, கீழே பார்டர் கொடுத்துருக்கு, ஸ்டோன் ஒர்க்கு.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்குது. மேலே நெக் பேட்டர்ன் பாருங்க, நல்லா டபுள் கலர்ல செம்மையா இருக்கு. உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்குலாம் கூட போட்டு போகலாம். ரொம்ப அருமையா இருக்கு, அழகா இருக்கு. வாவ், இதெல்லாம் சூப்பரா இருக்குங்க. நல்ல ஹெவியான டிசைன், ஹைஃபையான டிசைனு, அருமையா இருக்குது. எல்லாமே 379 rupees தான், 379 ரூபா தான்.
இது பாருங்க, ஃபுல் ரியான்.
Full rayon, heavy collection, full rayon. நல்லா அருமையான ஒரு பாசி பேர் க்ரீனு, சூப்பராக இருக்குது, வாவா இருக்குது. ஜஸ்ட் 379 rupees, 379 ரூபா தான் இதோட ப்ரைஸு. இப்போ நம்ம பார்த்ததுலேயே வந்துட்டு ஒரு டிசைனு, அதுலேயே வந்து கலர் வேரியேஷன், உங்களுக்கு நெக் பேட்டர்ன் வந்து மாறி இருக்கு. கீழே ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் பேஸு, மேலே நெக் பேட்டர்ன் மாறி இருக்கு.
இது பாருங்க,
இதுவுமே வந்து சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக ஒயிட் பேஸு, கீழே வந்து ஃபுல்லாக ஸ்டோனும் இருக்கு. ஜஸ்ட் 379 rupees மட்டும்தான் இதுவுமே.
இது 3XL இருக்கு, 4XL போடலாம்.
okay ஓகே, 3XL இருக்குங்க. உங்களுக்கு 4XL person கூட பத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் 379 rupees தான் ஆனால் இதோட ப்ரைஸ். இதுவுமே 379 தான். அப்புறம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து நல்ல அருமையான ஒரு நேவி ப்ளூ கலரு, இதில் ஃபுல் பிரிண்டட் ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு அருமையான குர்த்தி கலெக்ஷன். 379 ரூபாய்க்கு இவ்வளோ வெரைட்டிஸா அப்படின்ற அளவுக்கு அப்படியே என்ன சொல்றதுங்க, பார்க்க பார்க்க வந்து கண்ணை கொட்டக்கூடிய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. அண்ட் கிளாத்துமே நல்ல ஹெவியான ஹைஃபையான கிளாத். உங்களுக்கு வந்து கிளாத் பார்க்கும் போதே தெரியும் 379 ருபீஸ்க்கு இவ்வளோ அருமையான கலெக்ஷன்ஸ் கொடுக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா காமிச்ச டிசைன்ஸ்லேயே உங்களுக்கு கலர்ஸ் வந்து நம்ம நிறைய காமிச்சிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். போட்டிங்கன்னா அவ்வளோ லுக்காக இருக்கும். ஒவ்வொன்றுமே வந்து போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். லுக் வைஸ் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பிளைன்லேயே வந்து பாக்ஸ் எம்ப்ராய்டரி பேட்டர்ன் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. 5000 பீசஸ் வரைக்கும் இருக்குது. சாம்பிள் பீசஸ் கைக்கு வந்து அவங்க ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய இருக்குது. என்னால் நம்பவே முடியலங்க மக்களே, இது வந்து உண்மைதானா அப்படின்னு இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கேன் நான். எனக்கே வந்து நம்ப முடியலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாருங்க. இவ்வளோ சூப்பரான ஹெவியான பிராண்டட் குவாலிட்டியில இருக்கக்கூடிய இந்த அருமையான கலெக்ஷனை ஜஸ்ட் 499 rupees, 499 ரூபாய்க்கு நம்மளுடைய லக்ஷ்மி டெக்ஸ்டைல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இது எல்லாமே 3 பீஸ் செட்டுங்க. 3 பீஸ் பேண்ட், ஷாலு, டாப் எல்லாமே சேர்த்து வெறும் 499 ரூபா. ஜஸ்ட் 499க்கு 3 பீஸ் செட்டு ஹெவி ரேயான்ல கொடுக்குறேன். இந்த பீஸை ஓபன் பண்ணி பார்க்கணும்னு ரொம்பவே ஆசைப்படுவீங்க. XL and XXL size இதுல அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் 499 ரூபாய்க்கு இந்த ஹெவியான ஐட்டம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குது. வித் பேண்ட். பேண்ட்ல வந்து உங்களுக்கு எப்படி வந்து அந்த டாப்ல lace border, embroidery work border கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி பேண்ட்லயும் இருக்குது. அண்ட் ஷால் வந்து பாந்தினி லிமிடெட் ஸ்டாக் தாங்க, வெறும் 200 பீஸ் மட்டும்தான் இருக்குது.
சால் எல்லாம்
ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வந்து எடுக்கக்கூடிய ஹோல்சேலரா இருந்தாலும் சரி, ரீட்டைலரா இருந்தாலும் சரி, நீங்க வந்து டக்குன்னு எடுத்துக்கோங்க.
ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் ஆஃபர். 200 பீஸ் தான் இருக்குன்னு ஓப்பனா சொல்லியே தான் வீடியோவே போட்டிருக்காங்க.
பாருங்க ஷாலை
இதெல்லாம் சான்ஸ்லெஸ் ரேட்டு. ஸோ அதனால டக்குன்னு வாங்கிக்கோங்க. ஷாலை பாருங்க, இந்த ஷாலை நீங்க தனியா வாங்கினாலே 150 ரூபா, 130 ரூபா, 100 ரூபாய்க்காவது அட்லீஸ்ட் வாங்கி தான் ஆகணும். பட் இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து 3 பீஸ் செட் அருமையான செட்டவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 499 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து cotton.
குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு, ஹெவி குவாலிட்டி பார்த்தீங்க.
Okay, super super cotton pant rayon and bandhani shawl. ஷாலுமே வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்ட் மல்மல் பேஸ்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. செம்ம துணிங்க, branded cloth, branded equal cloth, ரொம்ப சூப்பராக இருக்கு. ஜஸ்ட் 200 பீசஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. இதை நீங்க எடுத்துட்டு போயிட்டு 650 கொடுத்தாலும் பரவாயில்லையே கம்மியா இருக்கேன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே வாங்கிடுவாங்க.
இது நான் விற்றுருக்கேன் 750 ரூபா இப்போ விற்றுருக்கேன்.
750 ரூபாய்க்கு இதே பீஸ் இவங்களே வந்துட்டு வித்துருக்காங்க முன்னாடி.
இது இப்போ ஆஃபர் காண்ட தீபாவளி காண்ட 499 ரூபா.
ஓகே, தீபாவளிக்காண்டி அப்பா வேற லெவல் ஆஃபர். 499 ரூபான்றது நம்ப முடியாத ரேட்டு. அந்த ப்ளூ கலரையும் ஓப்பன் பண்ணி காமிங்க, சூப்பரா இருக்கு கேட்லாக். வேற லெவலுங்க. உண்மையிலே என்னால் நம்பவே முடியல. மக்களே, நீங்க எதை எடுக்கிறீங்களோ இல்லையோ, ஸோ கண்டிப்பா இந்த ஒரு ஐட்டத்தை மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. அள்ளிக்கங்க அள்ளிக்கங்க. உண்மையிலே அருமையான ஐட்டமா இருக்குது. 499 ரூபாய்க்கு இதெல்லாம் கிடைக்குமாங்க? வாய்ப்பே இல்லைங்க. 499 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இது எங்கேயுமே நீங்க எப்பயுமே வாங்க முடியாது. வாங்கி நல்லா 2 ஸ்டிச்சா போட்டீங்கன்னா நீங்க பாட்டுக்கு வருஷ கணக்குல வச்சு யூஸ் பண்ணலாம். தரமான பீஸுங்க. 4 way Lycra pant size உங்களுக்கு XL and XXL சைஸுங்க. 4 வேனாலே உங்களுக்கு வந்து நல்ல ஸ்ட்ரெச்சபிள் தான், நம்ம சைஸ் சொல்ல அவசியமே இல்லை. இருந்தாலும் வந்து 500 பீஸ் வச்சிருக்கீங்க.
500 பீஸ் இருக்கு,
ஓகே, வெறும் 89 ரூபா, ஜஸ்ட் 89 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
89 ரூபா.
இதுல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ், கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. ஸோ XXL size அப்படின்னாலே உங்களுக்கு 4 வே லைக்ரானாலே புரிஞ்சிருப்பீங்க. எவ்வளவு பெரிய ஆள்னாலும் இதை நீங்க போட்டுக்கலாம். வெறும் 89 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. துணி தரமா இருக்கு.
இது சான்ஸு
சான்ஸ் ரேட்டுங்க. ஆனா சான்ஸ்லெஸ், நீங்க இதை எங்கேயுமே போய் வாங்க முடியாது. வேற லெவல்ல இருக்கு.
150 ரூபா நான் விற்கிறேன்.
உங்களுக்கு வந்து நாட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட இருக்கு, ஹிப் not அட்ஜஸ்ட்மெண்ட்டோட 150 ரூபாய்க்கு வித்த ஐட்டம்.
150 ரூபா நான் விற்கிறேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளிக்காக ஸ்பெஷல் ஆஃபர்னால வெறும் 89 ரூபா. வெறும் 89 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. 89 ரூபாய்க்கு இந்த 4 வே லைக்ரா பேண்ட் தான் கிடைக்குதுன்னா உங்களுக்கு இன்னொரு சூப்பரான ஐட்டமும் கொடுத்துட்டு இருக்காங்க, பிளாசோ கலெக்ஷன். அதுவும் வந்து 89 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் வந்து 4 வே டைப் தான். ஜஸ்ட் 89 ருபீஸ். 89 ரூபாய்க்கு அருமையான கலெக்ஷன் கிடைச்சிட்டு இருக்குது. 89 ரூபாய்க்கு full stock, full piece availability இருக்குது. எவ்வளவு வேணாலும் நீங்க ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே எடுத்துக்கலாங்க.
500 பீஸ் இருக்கு.
ஓகே, இதுவும் 500 பீசஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் 89 ருபீஸ் மட்டும்தான். ஸோ மக்களே, எப்போதுமே ஆஃபர் அள்ளி கொடுத்துட்டு இருப்பாங்க. இன்னமும் உங்களுக்காக தீபாவளிக்கு ஸ்பெஷலாக ஆஃபர் பண்ணி கொடுக்கறதுக்காக 4000 ரூபாய்க்கு எடுத்தா ஒரு லெகின்ஸை ஃப்ரீயா கொடுக்குறாங்க. முத வந்து பேக் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ 4000 ரூபாய்க்கு எடுத்தா உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ, என்ன சைஸ் வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். எந்த சைஸ் எந்த கலர் வேணும்னு எடுத்துக்கலாம். 4000 ரூபாய்க்கு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு தரமான லெகின்ஸை நீங்க ஃப்ரீயா வாங்கிட்டு போயிடலாம்.
இன்னர் ஐட்டம் பார்த்துட்டு இருக்கீங்க. 250 ருபீஸ், 250 ரூபாய்க்கு 12 பீஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குதுங்க. ஸோ இதுல வந்து பிளைன் வேணா பிளைன் எடுத்துக்கலாம், பிரிண்டட் வேணா பிரிண்டட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாங்க. எல்லா சைஸும் இருக்குது. உங்களுக்கு 50 சைஸ்ல இருந்து 100, 110 இருக்கா ஜி சைஸ்?
ஆமாம்,
ஓகே, 110 வரைக்கும் இருக்குங்க சைஸ் அவைலபிலிட்டி. அண்ட் ஷார்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம்.
இருக்கு இருக்கு. 2000 பீஸ் இருக்கு ஸ்டாக்.
ஓகே, 2000 பீஸ் அவைலபிலிட்டி இருக்கு. ஸ்லிப்ஸ் இருக்கு, பிரா இருக்கு. உங்களுக்கு மொத்தத்துக்கு பேக்கே 250 ரூபா தான். 12 பீஸ் இருக்கும் உங்களுக்கு. ஹோல்சேல் ரேட்ல ரீட்டைல வாங்கிக்கலாம். பிராவுமே உங்களுக்கு 12 பீஸ் இருக்கும். 260 ருபீஸ். என்ன கலர் சார்ட்ஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இல்ல வந்து கலர் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வேற வேற பாக்ஸ்ல மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுனா கூட கொடுத்துருவாங்க. எல்லாமே டார்க் கலர் ஷேட்ஸ் தான். நீங்க ரெகுலர் யூஸுக்கு உங்களுக்கு பிளவுஸ் மேட்சிங் போடுற மாதிரியான கலர் ஷேட்ஸ் தான். 260 ரூபா. அண்ட் வந்து உங்களுக்கு பேண்டிஸ், ஓகே, ஸ்டாக் எப்பவுமே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஸ்டாக் எப்போ பார்த்தா இருக்கும்.
அண்ட் பேண்டிஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 12 பீஸ் உங்களுக்கு 250 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து தரமான ஆஃபர், வேற லெவல் ஆஃபர். அது மட்டும் இல்லாம ஷார்ட்ஸ் இருக்குது, பசங்களுக்கான கபடி ஷார்ட்ஸ். அதுலயே வந்து பிரிண்டட் இருக்கு.
சின்ன சைஸு 50 ரூபா, பெரிய சைஸ் 80 ரூபா.
ஓகே ஓகே, சின்ன சைஸ் 50, பெரிய சைஸ் 80ங்க. சின்ன சைஸ்னா உங்களுக்கு 13 வயசுக்குள்ள வரைக்கும் 50 ரூபா. அதுக்கு அடுத்து வர எல்லா பெரிய சைஸுமே 80 ரூபா தான்.
இந்த சைஸ்
உங்களுக்கு பெரிய டிஃபரன்ஸோ வித்தியாசமோலாம் கிடையாது. ஜஸ்ட் 50 அண்ட் 80 ருபீஸா எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கபடி ஷார்ட்ஸ் மொத்தமா வேணும்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி பிரிண்ட் பண்ணி தர சொன்னா கூட பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. 50, 80 தான் உங்களுக்கு ப்ரைஸ். இங்க பாருங்க, பூரா சூப்பரா இருக்குது. எல்லாமே நல்லா ஹெவி குவாலிட்டி, ஹை குவாலிட்டி தான். கட்டம்லாம் நிறைய பேர் விரும்புவாங்க. கட்டம் கூட இவங்க கிட்ட அவைலபிள் இருக்குது. கட்டம்லேயே வந்து பிளாக் நைட்டி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் 189, 189 ரூபாய்க்கு உங்களுக்கு அருமையான அழகான Titanic zip model, mix and match, neck pattern, model neck எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய லட்சுமி டெக்ஸ்டைல்ஸ்ல 189 ரூபாய்க்கு குஜிலி நைட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே தரமான நைட்டிங்க. எல்லா கலெக்ஷனுமே வேற லெவல் கலெக்ஷன். இதுல பைப்பிங் வேணா பைப்பிங் எடுத்துக்கலாம், இல்ல நார்மல் வேணா நார்மல் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். 189 சிங்கிள் பீஸ் ரேட்டு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காட்டன் டைப்ல காட்டன்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ், கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. ரீட்டைலுக்கு இந்த ரேட், ஹோல்சேல்ல நீங்க எடுத்தீங்கன்னா இன்னுமே கம்மியா வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 189 ருபீஸ், 189 ரூபா. தீபாவளிக்கு மொத்தமா நைட்டி வாங்கி ஒரு வருஷம் ஃபுல்லா யூஸ் பண்ணக்கூடியவங்க ஒன்ஸ் இங்கே வந்து நீங்க பாருங்க. சூப்பரான டிசைன்ஸ், அருமையான கலெக்ஷன்ஸ், வேற லெவல்ல உங்களுக்கு நைட்டி எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மக்களே, எதை மிஸ் பண்றீங்க இல்லையா, நைட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
2000 பீஸ் இருக்கு.
ஓகே, 2000 பீஸ் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கு. அதே மாதிரி 2000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஷால், ஒரு லெகின்ஸ் ஃப்ரீயா வேற கொடுக்குறாங்க. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க ஆஃபரை. ஒரு XXL size nightie தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லா பிரிண்டட் டிசைன்ஸ், நல்லா அருமையான பைப்பிங் ஒர்க்கு, அழகான நைட்டியா இருக்குது. நல்ல மாடலுங்க, நீட்டான மாடல். அடுத்த ஒரு mix and match style nighty collection பாத்துட்டு இருக்கீங்க. அதுலேயே வந்து கோட் டைப், விரிக்கும் போது எப்படி சவுண்ட் கேக்குது பாருங்க நைட்டி. இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 189 பேக்கெட் இருக்கு. எல்லாமே வித் பேக்கெட், வித் ஓவர்லாக்கு. அருமையா இருக்கு, உண்மையிலே சூப்பரா இருக்கு இந்த நைட்டி எல்லாம். விரிக்கவுமே என்னடா அது இந்த நைட்டிலாம் எப்பறம் இந்த ரேட்டு கொடுக்குறாங்கன்னு எனக்கே ஷாக்கிங்கா இருந்துச்சு. 189 ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷன், எல்லாமே பேக்கெட்டு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுடிதார் கட்டிங்.
ஓவர்லோக்கு
ஓவர்லாக்கு சுடிதார் கட்டிங் பேக்கெட்டு 189, ஜஸ்ட் 189 ருபீஸ் தாங்க. இன்னும் நிறைய இருக்கு, நீங்க வேண்டது நேர்லயே ஆன்லைன்ல பாத்துக்கலாம். ஓகே, எப்போதுமே ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு சும்மா கொடுப்பாங்களே, இந்த கடையில எடுத்தா கஸ்டமர்ஸ்க்குன்னு ஏதாவது ஒண்ணு கொடுப்பாங்களே அப்படின்றதுக்காகவே மக்களுக்காகவே எப்போதுமே ஸ்பெஷலா ஒரு விஷயத்த பண்ணி கொடுப்பாங்க. எப்பவுமே பேகு அது இது பில்லோ கவர் பெட் ஸ்ப்ரெட் அது இதுன்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த தடவை நீங்க 2000 ரூபாய்க்கு இங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 2000 ரூபாய்க்கு நீங்க வாங்கக்கூடிய ஐட்டம்ஸ்க்கு ஒரு ஷால் அண்ட் லெகின்ஸ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல ஷால் எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச கலர்ல லெகின்ஸ் எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச சைஸ் எடுத்துக்கலாம், எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. நீங்க செய்ய வேண்டியது 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஆன்லைன்னாலும் சரி ஆஃப்லைன்னாலும் சரி, ரீட்டைல் கஸ்டமர்ஸுக்கு தான் இது. ரீட்டைல் கஸ்டமர்ஸ் 2000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஷாலு ஒரு லெகின் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். ஓகே மக்களே, எப்படி இருந்துச்சு ஆஃபர்? சும்மா தரமா இல்லதா, எப்படி இருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆன்லைன் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் ஒன்னே ஒண்ணே உங்களை வந்து ரீச் பண்ணும். நம்ம லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டேரக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாவோ வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்க காசு போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கான ஐட்டம்.
தீபாவளி எல்லாம் புது புது மாடலில் வந்துட்டு தான்.
ஓகே, புது புது மாடல் நிறைய இறக்கிட்டே இருப்பீங்க. ஓகே, புது புது மாடல் நிறைய வருது. ஸோ அதையும் வந்து நீங்க வெயிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. நம்மளும் வீடியோஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த ஐட்டமையும் நீங்க அப்பப்போ அப்பப்போ வாங்கிக்கலாம். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 3 பீஸ் செட்டு. இந்த 3 பீஸ் செட்டை மிஸ் பண்ணாம எடுத்துருங்க. ஏன்னா இதெல்லாம் போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஸோ அதனால கண்டிப்பா அதை மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஒரு ஷாலை நீங்க சும்மா வந்துட்டு ஒரு லோ லெவல்ல இருக்கக்கூடிய ஷாலை வாங்கினீங்க, ஜஸ்ட் ஒரு நெட் ஷால் வாங்கினாலே 50 ரூபா இன்னைக்கு நிலைமைக்கு. பட் ஆனா 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷாலும் கொடுக்குறாங்க, அதே மாதிரி லெகின்ஸும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஸோ மக்களே, இதை மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க, அள்ளிக்கோங்க. ஓகேவா? லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ் ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் பாய். இந்த மாதிரி சூப்பரான அருமையான தரமான இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.